எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to VetriVel Real Estate. நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு பாக்குறதுக்காக தான் வந்திருக்கிறேங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க நம்ம கிண கிணத்துக்கடவு லொகேஷன்ல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஒரு நல்ல தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க கனவு நனவாக்குறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றிவேல் ரியல் எஸ்டேட்ல இருந்து ஒரு அருமையான தென்னந்தோப்பு கிணத்துக்கடவு ஏரியாவுல கொடுத்துருக்குறேங்க. கிணத்துக்கடவு ஏரியாவுனா நீங்க எந்த இடம்னு நீங்க யோசிக்க வேண்டாங்க. நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லயே வெல் டெவலப் நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்கிற ஏரியா தான் நம்ம கிணத்துக்கடவுங்க. நீங்க மெயினா நம்ம கிண கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து முதல் இடத்துல நல்லா க்ரோ ஆகிற ஏரியானா கிணத்துக்கடவு தாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. நீங்க கோயம்புத்தூர் ஏரியாவுல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் வாங்குற காசுக்கு இங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து நாங்க எடுத்து கொடுத்துட்றேங்க. ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த இடம் எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து கரெக்டா பொள்ளாச்சி ஹைவேல கோவில் பாளையம்ங்க. கோயில் பாளையத்துல இருந்து சரியா வந்து பாத்துட்டீங்கன்னா நாலே நிமிஷம் டிராவல்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொகேட் ஆயிருக்குங்க. கோயில் பாளையத்துல வந்து பாத்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயிலுங்க. நீங்க கூகுள் மேப்ல டைப் பண்ணீங்களே தெரியுங்க. கோயில்ல இருந்து ஜஸ்ட் வந்து ஒரு டூ நிமிட்ஸ் டிராவல்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொகேட் ஆயிருக்கு. டோட்டல் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர் வந்துருதுங்க. நீங்க பத்து ஏக்கர் நல்ல கண்ணு மர தென்னந்தோப்போட நீங்க கிணத்துக்கடவு ஏரியால வாங்கணும் தேடிட்டு இருந்தீங்கனாலும் நீங்க டோட்டலா இந்த பத்து ஏக்கர் நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துறேங்க. அப்படி இல்ல எனக்கு வந்து ஒரு ஏக்கர் வாங்குற அளவுக்கு தான் பேமெண்ட் இருக்கு, நீங்க எனக்கு ஒரு ஏக்கர் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரோடு ஃபேசிங்ல ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு எழுபது நாட்டு தென்னை மரங்களோட ஒரு ஏக்கர் நல்ல ஸ்கொயரா உங்களுக்கு வந்து நீட்டா கட் பண்ணி கொடுத்துடலாங்க. மெயினா வந்து லோ பட்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஏக்கரின் விலை வந்து பாத்தீங்கன்னா மெயினா லோ பட்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நியூ இயர் முடிஞ்சுதான் வந்து சேலுக்கே கொண்டு வந்திருக்காங்க. ப்ரீ புக்கிங் வந்து இப்போ அவைலபிள் இருக்குங்க. நீங்க ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல திரும்ப கான்டாக்ட் பண்ணுங்க. கம்ப்ளீட்டா இந்த பத்து ஏக்கர் டோட்டல் கவரேஜ் ஃபுல்லாவே நம்ம வந்து டோட்டலா காமிச்சிருக்கோம். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. நீங்க இந்த ஒரு ஏக்கர் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து செப்பரேட்டா வந்து சர்வீஸ் வந்துருங்க, தண்ணி சௌகரியம் போர் வந்துருங்க, எல்லாமே செப்பரேட்டா பண்ணி கொடுத்துருவாங்க. மெயினா வந்து ஹைவே பேஸ்ல இருந்து, அதாவது Pollachi to Coimbatore national highway பேஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து அஞ்சே நிமிஷம் டிராவல்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க. மெயினா வந்து நம்ம சூலக்கல் கோயில் வந்து பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் நல்லா ஃபேமஸான ஏரியாங்க. அந்த ஏரியாவுக்கு பக்கத்துலயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருதுங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வண்டி எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த தென்னந்தோப்புக்கு வந்து நீங்க வந்து ரீச் பண்ணிடலாங்க. கண்டிப்பா நீங்க தென்னந்தோப்புல இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க மேக்ஸிமம் எல்லாருமே கமர்ஷியல் பிளாட்ஸ்க்கே தான் போயிட்டு இருக்கீங்க. தென்னந்தோப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்ல க்ரோத் ஆயிட்டு இருக்கீங்க நம்ம பொள்ளாச்சி கிணத்துக்கடை ஏரியாவுல. கண்டிப்பா வந்து இடத்த வந்து நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. சேஃப்டி வைஸ் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நியரபிள் இந்த ஃபார்ம் ஒட்டியே வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு பெரிய வில்லேஜ் வந்து அமைஞ்சிருக்குங்க. சூலக்கல் கோயிலை தாண்டினோடனே இந்த வில்லேஜ் வந்து வந்துருங்க. இந்த வில்லேஜ் ஒட்டியே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. அதனால வந்து நீங்க இந்த கண்டிப்பா இதுல ஒரு ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணி நீட்டா உங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நீங்க ஃபேமிலியோட வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க உங்க தென்னந்தோப்புல. தென்னந்தோப்புனா தென்னந்தோப்பு வாங்கி எனக்கு என்னப்பா வருமானம் வரும்னு நீங்க நினைக்க வேண்டாங்க. இன்னைக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தென்னந்தோப்புல எந்த வருமானமே இல்லாம இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து ஒரு தேங்காயின் விலை வந்து பாத்துட்டீங்கன்னா முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நல்லா வந்து குரோத்தை பொறுத்து வந்து ரேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க தோட்டத்துக்குள்ளேயே.
நீங்க சேல்ஸ்க்கு உள்ள வந்து வெளியே டவுனுக்குள்ள எல்லாம் போயில வந்து நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகுதுங்க. நீங்க இந்த ஒரு ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ற மூலமா உங்களுக்கு வருமானம் வருதுங்க. நீங்க போடுற பணத்துக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸும் வருமானமும் நீங்க எடுக்கலாங்க. ஒரு ஏக்கருக்கு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு தேங்காய் விழுகுங்க. ஆயிரத்தி ஐநூறு போடும்போது நீங்க வந்து ஒரு ஒரு பீஸ் ரேட் வந்து பாத்தீங்கன்னா இங்க முப்பது ரூபா வரைக்கும் தோட்டத்துக்குள்ளேயே எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் வருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தென்னை மரத்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண நல்லா ஃபெர்டிலைசர் கொடுத்து நல்லா மெயின்டைன் பண்ணீங்கன்னா தென்னந்தோப்புல இருந்து நல்ல வருமானம் எடுக்கலாங்க. முதல் முன்னாடி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து நல்லா வந்து பெனிஃபிட் இல்லாம இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு தேங்காய் போறங்காட்டி உங்களுக்கு கண்டிப்பா நல்ல இன்கமும் கிடைக்குங்க. கண்டிப்பா இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில ஐம்பது சென்ட்டுங்க, ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸோட ஹைவே பேஸ்ல இருந்து ரொம்ப பக்கத்துலயும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. இவ்வளவு நேரம் நம்ம வீடியோ ஃபுல்லா வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியால நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நல்ல பையர்ஸ்க்கு வந்து நாங்க வந்து வாங்கி கொடுத்துருக்கோங்க. கண்டிப்பா வந்து நீங்க நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணிட்டு இடத்த வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லைங்க, நிறைய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. டிடிசிபி சைட்ஸ் முதற்கொண்டு ரெண்டு சென்ட்ல இருந்து மூணு சென்ட் வரைக்கும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. கண்டிப்பா நம்மளோட நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷத்துல நீங்க ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல டெவலப்மெண்ட்ஸ்க்காக உங்க குழந்தைகளுக்காக நல்ல ப்ராப்பர்ட்டியா வாங்கி போடுங்க. கண்டிப்பா நம்ம கிணத்துக்கடவு ஏரியா கண்டிப்பா வந்து நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டி மாதிரி நம்ம கிணத்துக்கடவு ஏரியா கண்டிப்பா மாறுங்க. ஃபுல்லா ஐடி கம்பெனிஸ் ஃபுல்லாவே இந்த ஏரியா தான் வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. இடத்த வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த வந்து சொல்லுங்க, உங்க ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்க. நாங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியா நான் வாங்கி தரேங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.